ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
அரசியல் சாசனம் ஏற்றுக் கொள்ளப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவை குறிக்கும் வகையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சிறப்பு விவாத அமர்வு தொடர்பாக புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர் மற்றும் தொகுப்பாளர் கே வி பிரசாத். அரசியல் சாசனத்தின் எழுபத்தைந்து ஆண்டுகால பயணம் மிகச் சிறப்பானது என்று கூறி விவாதத்தை தொடங்கினார் தொகுப்பாளரான பத்திரிகையாளர் திரு கே வி பிரசாத். நமது அரசியல் சாசனத்தின் பயணம் நீண்டது என்று அவர் கூறினார். இதுபற்றி மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் சிறப்பு விவாதம் நடைபெற்றதை சுட்டிக்காட்டிய அவர், இந்த விவாதங்களின் சிறப்பு குறித்து கூறுமாறு கேட்டுக் கொண்டார். இந்த விவாதத்தின் முக்கியத்துவம் குறித்தும் முக்கிய அம்சங்கள் குறித்தும் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு திரு சேகர் ஐயரிடம் தொகுப்பாளர் கேட்டார். இதற்கு பதிலளித்து விவாதத்தை தொடங்கிய அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர், உண்மையில் அரசியல் சாசனத்தின் முக்கியத்துவத்தை ஒவ்வொருவரும் உணர்ந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நடைபெற்ற விவாதங்களில் அவைத் தலைவர்களின் பங்கு முக்கியமானது என்று அவர் தெரிவித்தார். அவர்கள் அரசியல் சாசனத்திற்கு கட்டுப்படுவதில் தங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டார். இது மிகவும் மகிழ்ச்சியான ஒன்று என்று அவர் கூறினார். விவாதத்தின்போது ஒவ்வொரு தரப்பும் மற்றவரின் நிலையை கேள்விக்குள்ளாக்கி விமர்சித்ததாகவும் அவர் தெரிவித்தார். இது நமது அரசியலில் இயல்புதான் என்று அவர் கூறினார். ஆனால் நிச்சயமாக அரசியல் சாசனத்துடன் அனைவரும் உடன்படுகின்றனர் என்று அவர் தெரிவித்தார். கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் பல ஏற்றத்தாழ்வுகளை கடந்து ஒரு வழிகாட்டியாக செயல்பட்டு, ஒரு விதி நூலாக செயல்பட்டு சிறந்த எதிர்காலத்தை நோக்கி முன்னேறுவதற்கான உத்வேகத்தை அரசியல் சாசனம் அளித்துள்ளது என அவர் கூறினார். விவாதத்தின்போது ஒவ்வொரு தரப்பும் மற்ற தரப்பின் உறுதிப்பாட்டை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் ஏதேனும் கருத்துக்களை தெரிவித்ததாக அவர் கூறினார். ஆனால் அரசியல் சாசனத்திற்கு கட்டுப்பட மாட்டோம் என்று எந்த கட்சியினரும் கூறவில்லை என்று அவர் தெரிவித்தார். அரசியல் சாசனத்தின் விதிகளை கேள்வி கேட்கும் விதமாக எந்த தரப்பும் பேசவில்லை என்பதையும் அவர் எடுத்துரைத்தார். நமது அரசியல் சாசனம் எப்போதும் நிரந்தரமாக வாழும் ஆவணம் என்றும் இந்த ஆவணத்தை நம் முன்னோர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் உருவாக்கியதாகவும் அவர் தெரிவித்தார். அதே சமயம் அடிப்படை மாறாமல் காலப்போக்கில் பல திருத்தங்களும் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அரசியல் சாசனத்தில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன என்றும் நூறு முறைக்கு மேல் திருத்தப்பட்டிருக்கிறது என்றும் அவர் கூறினார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அது திருத்தப்படுவதற்கு ஒரு காரணம் இருந்தது என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். நாடு பல ஏற்ற இறக்கங்களை கண்டுள்ள நிலையில் அரசியல் சாசனம் என்ற இந்த ஆவணம் அனைத்து சூழல்களிலும் நமது முழு அரசியல் செயல்முறைகளிலும் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்து வருகிறது என அவர் தெரிவித்தார். இதுவே இந்த இரண்டு நாள் சிறப்பு விவாதம் உணர்த்திய மிக முக்கியமான விஷயம் என்று தாம் நினைப்பதாக அவர் கூறினார். அதே நேரத்தில் இந்த விவாதத்தின்போது நிறைய குற்றச்சாட்டுகளும் எதிர்குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டன என்று அவர் தெரிவித்தார். அரசியல் சாசனத்தின் பெயரால் பல விஷயங்களை நீங்கள் செய்கிறீர்கள், ஆனால் அது அரசியல் அமைப்பின் உணர்வுக்கு ஏற்ப இல்லை என்று ஒரு தரப்பினர் மற்றொரு தரப்பினரை பார்த்து கூறியதை அவர் குறிப்பிட்டார். நாங்கள் அரசியல் சாசனத்தை பின்பற்றவில்லை என்று எங்கள் மீது குற்றஞ்சாட்டுகிறீர்கள், ஆனால் உண்மையில் நாங்கள் முறையாகத்தான் பின்பற்றுகிறோம். கடந்த காலத்தில் நீங்கள்தான் அதை முறையாக பின்பற்றவில்லை, நீங்கள்தான் அதை மதிக்கவில்லை என்று மற்றொரு தரப்பினர் பதில் கூறியதையும் அவர் குறிப்பிட்டார். விவாதங்கள் இவ்வாறு அமைந்தாலும் ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பினரும் அரசியல் சாசனத்தின் மீதான உயர்ந்த மதிப்பையும் தங்கள் உறுதிப்பாட்டையும் மீண்டும் உறுதி செய்தனர் என்று அவர் கூறினார். இந்த விவாதத்தின் மிகப்பெரிய முக்கிய அம்சம் இதுதான் என்று தாம் கருதுவதாக அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர் குறிப்பிட்டார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் கே வி பிரசாத் தேர்தல் அரசியல் தொடர்பாகவும் தேர்தல் பிரச்சாரங்களின் போது பேசப்பட்ட சில விஷயங்கள் குறித்தும் மக்களவையில் விவாதம் நடைபெற்றதை சுட்டிக்காட்டினார். தேர்தலுக்கு பிறகு ஆறு மாதங்கள் கழித்து இதுபோன்ற கருத்துகள் எதை பிரதிபலித்தன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று வினவினார். இதற்கு பதிலளித்த திரு சேகர் ஐயர், இரு தரப்பினரின் மனதிலும் அரசியல் ரீதியான கருத்துகள் இருந்தன என்று நான் நினைக்கிறேன் என்றார். பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைத்தால் அரசியல் சாசனத்தை மாற்ற முயற்சிக்கும் என தேர்தலுக்கு முன்பு எதிர்க்கட்சிகள் குற்றஞ்சாட்டியதை அவர் சுட்டிக்காட்டினார். அரசியல் சாசனத்தை மாற்றவும் அதன் அடிப்படை கட்டமைப்பை மாற்றவும் பிஜேபி அரசு முயல்கிறது என்ற எண்ணத்தை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலுவாக வெளிப்படுத்தின என அவர் தெரிவித்தார். இட ஒதுக்கீட்டு முறையை பிஜேபி மாற்றிவிடும் அல்லது இல்லாமல் செய்துவிடும் என்று கூறும் அளவுக்கு எதிர்க்கட்சிகள் சென்றன என்று அவர் கூறினார். உண்மையில் அதை மாற்ற இயலாது என்றும் அது உண்மையல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். எந்த அரசியல் கட்சியும் இடஒதுக்கீட்டை நீக்குவது பற்றி சிந்திக்கவே சிந்திக்காது என்று அவர் தெரிவித்தார். இடஒதுக்கீடு என்பது சமூக மாற்றத்தையும் பொருளாதார மாற்றங்களையும் கொண்டு வருவதற்கான ஒரு பெரிய கருவியாக உள்ளது என அவர் கூறினார். இடஒதுக்கீட்டின் மூலம் மக்கள் பயனடைந்துள்ளனர் என்றும் பல நலிந்த பிரிவினர் முன்னேறியுள்ளனர் எனவும் அவர் எடுத்துரைத்தார். இடஒதுக்கீட்டை அகற்றுவது என்பது அரசியலுக்காக ஒரு தரப்பு மற்றொரு தரப்பை பார்த்து குற்றஞ்சாட்டும் விஷயம் எனவும் நடைமுறையில் அவ்வாறு அகற்றுவது சாத்தியமில்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் அது ஒரு அரசியல் ஆயுதமாக மாறியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தல்களிலும் இதுபோன்ற விஷயங்கள் பேசப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். தங்களுக்கு எதிராக அப்பட்டமான பொய் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது என கூறி பிஜேபியும் களத்தில் இறங்கியதாக அவர் கூறினார். அரசியல் சாசன சட்டத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி ஆதாயம் அடைய முயற்சிக்கக் கூடாது என்று ஆளும் தரப்பில் கூறப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். மக்களவையில் பிரதமரின் பதிலின் முக்கியத்துவம் இதுதான் என அவர் குறிப்பிட்டார். பிரதமர் பேசுகையில், உண்மையல்லாத பல விஷயங்கள் எங்களுக்கு எதிராக கூறப்படுகின்றன. அரசியல் சாசனம் மட்டுமே நாட்டை ஒற்றுமையாக வைத்திருக்கும் ஒரே ஆவணம். இதை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் இந்த சாசனம் பல தலைகீழான நிலைகளை கண்டுள்ளது. அரசியல் சாசனத்திற்கு சில இருண்ட காலங்கள் இருந்தன.
குறிப்பாக அவசர நிலை காலகட்டத்தில் அரசியல் சாசனத்தின் பல அம்சங்கள் நிறுத்தப்பட்டன அல்லது திருத்தப்பட்டன அல்லது மாற்றப்பட்டன. இவ்வாறாக அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக பல விஷயங்கள் நடந்துள்ளன. இவையெல்லாம் அரசியல் சாசனத்தை மீறி செய்யப்பட்ட செயல்களாகும். அந்த நடவடிக்கைகள் அரசியல் சாசனத்தின் அடித்தளத்தை அசைக்கக்கூடியவையாக அமைந்தன. ஆனாலும் அதை தாண்டி எழுபத்தைந்து ஆண்டுகளை அரசியல் சாசனம் நிறைவு செய்துள்ளது என்று பிரதமர் பேசியதை அவர் சுட்டிக்காட்டினார். விவாதங்கள் பல வகையாக இருந்தாலும் அரசியல் சாசனம் ஒரு வழிகாட்டும் ஆவணம் என்ற கருத்தை அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொண்டதாகவும் அது ஒருமித்த புள்ளியாக அமைந்தது எனவும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் சுட்டிக்காட்டியதைப் போல இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் சுதந்திரத்தின் நூறு ஆண்டுகளை நிறைவு செய்வதை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அரசின் அனைத்து முன்முயற்சிகளின் பின்னணியிலும் அரசியல் சாசன சட்டத்தின் உணர்வு உள்ளது என்று அவர் தெரிவித்தார். ஏழைகள், பின்தங்கிய மக்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினருக்கும் அதிகாரமளித்தல் நமது அரசியல் சாசனத்தின் முக்கிய அம்சம் என அவர் கூறினார். அதாவது அரசியல் சாசனம் குறித்த சிறந்த உணர்வுகளை இணைத்துள்ளது எனவும் இது மிகவும் முக்கியமானது என்றும் முன்னேற்றத்துக்கு அரசியல் சாசனம் தொடர்பான உணர்வு அவசியம் என்றும் அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர் கூறினார். தொடர்ந்து கேள்வி எழுப்பிய தொகுப்பாளர் கே வி பிரசாத் மக்களவையில் நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி பேசியதன் முக்கிய அம்சங்கள் என்ன என்று வினவினார். இதுகுறித்து விளக்கமளித்த அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர் நாடாளுமன்ற விவாதங்களின் மீது அதிக எதிர்பார்ப்பு இருந்தது என்றார். அதற்கேற்ப விவாதங்கள் அமைந்தன எனவும் பிரதமரின் பதிலுரை விளக்கங்கள் நிறைந்து இருந்தது என்றும் அவர் கூறினார். பிரதமர் சில தீர்மானங்கள் தொடர்பான பட்டியலை கூறி நாட்டு மக்கள் இதை பின்பற்ற வேண்டும் என கேட்டுக் கொண்டதாக அவர் குறிப்பிட்டார். பிரதமர் குறிப்பிட்ட முதலாவது தீர்மானம் மக்களும் அரசும் தங்களது கடமைகளை எவ்வாறு பொறுப்புடன் நிறைவேற்ற வேண்டும் என்பது பற்றியது என அவர் குறிப்பிட்டார். அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, ஊழல் ஒழிப்பு, சட்டத்தின் ஆட்சிக்கு மரியாதை அளிப்பது, அடிமை மனநிலையிலிருந்து விடுதலை ஆகியவை பிரதமர் கூறிய தீர்மானங்களில் அடங்கும் என அவர் கூறினார். அடுத்து பிரதமர் வாரிசு அரசியல் குறித்து பேசியதாக தெரிவித்தார். வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று பிரதமர் விரும்புகிறார் என அவர் கூறினார். அரசியல் சாசன சட்டத்திற்கு மதிப்பளிப்பது மற்றொரு தீர்மானம் என அவர் தெரிவித்தார். இடஒதுக்கீட்டு முறையை பாதுகாப்பது, மகளிர் மேம்பாடு, அனைத்து மாநிலங்களின் சீரான வளர்ச்சி, ஒரே பாரதம் உன்னத பாரதம் ஆகிய பதினோரு விஷயங்களை தீர்மானங்களாக பிரதமர் மக்களுக்காக முன்வைத்தார் என்று திரு சேகர் ஐயர் குறிப்பிட்டார். இதையடுத்து தமது கருத்துக்களை தெரிவித்த பத்திரிகையாளரும் நிகழ்ச்சியின் தொகுப்பாளருமான கே வி பிரசாத், அரசியல் நிர்ணய சபை இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக விவாதித்து அரசியல் சாசனத்தை உருவாக்கி அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நடைமுறைக்கு வந்ததை சுட்டிக்காட்டினார். காலனித்துவத்திலிருந்து முன்னேறும்போது நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் நினைத்த தொலைநோக்கு பார்வையை அது வழங்குகிறது என அவர் தெரிவித்தார். எழுபத்தைந்து ஆண்டுகளில் என்ன நடந்தது என்பதை பார்ப்பதற்கு இந்த நாடாளுமன்ற விவாதம் வழிவகுத்தது என அவர் கூறினார். இதிலிருந்து நாம் தொடர்ந்து உறுதியுடன் முன்னேறி செல்ல வேண்டும் என்று கூறிய தொகுப்பாளர் கே வி பிரசாத், விவாதத்தில் பங்கேற்று விரிவாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயருக்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சியை நிறைவு செய்தார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.